அடுத்ததாக தேவன் தந்த நல்ல ஸ்லாக்கியத்துக்காக சர்வவல்லமுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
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 ஸ்தோத்திரம். இந்த நாளிலே புதிதாய் கடந்து வந்திருக்கிற அன்பு ஐயா மதியழகன் அவர்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்து வரவேற்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். ஆமென். கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். எல்லாருடைய ஜெபத்தை கேட்டு அன்பு ஐயாவுக்கு காய்ச்சல் மாறி இன்னைக்கு கர்த்தர் கூட்டி கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் தந்த நல்ல சுகத்துக்காக எல்லா கரங்களை தட்டி ஆண்டவர் நமக்கு மகிமைப்படுத்துவோமா? ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லுவோம். இங்க பாருங்க, சங்கீதம் 57ல நாம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
என்னை விழுங்க பார்க்கிறவன்
என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார்.
என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்தில் என்னை
இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்ன செய்வார்களா?
தேவ.
நம்ம ஒவ்வொருவரையும் ரட்சிப்பார். நம்முடைய தேவன் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த சங்கீதத்தையும் தாவீது தான் எழுதுகிறார். எந்த சூழ்நிலையில் எழுதுகிறார்னு சொல்லி பாருங்களேன். தாவீது சவுலுடைய கைக்கு தப்பி ஓடி குகையிலே போய் ஒளிந்து கொண்டிருக்கையில், அப்படிதானே அங்க இருக்குதுங்க. தப்பி ஓடி என்ன செய்றாரு? ஒரு கெபியிலே போய் என்ன செய்றாரு? ஒதுங்குகையில் அங்கிருந்து என்ன செய்றாரு? ஆண்டுடைய கிருபையை, இரக்கத்தை, தயவை, அவருடைய ஒத்தாசையை என்ன செய்றாரு? தியானிச்சு உணர்ந்து ஃபீல் பண்ணி இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். ஆமென்.
ஆமென்.
இதே தாவீதுதான் சங்கீதம் 121ல 1வது வசனத்தை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா அங்க என்ன சொல்றார் ஸ்டேட்மெண்ட் வாசிங்க. சங்கீதம் 121:1
எனக்கு ஒத்தாசை வரும் பருவ.
எடுத்து வாசிங்க.
எனக்கு ஒத்தாசை.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக,
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஆமென்.
ஆதி நாட்கள்ல நீங்க பாருங்க, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு யோசேப்பு, ஏனோக்கு, எலியா, எலிசா, மோசே, இப்படி நிறைய பரிசுத்தவான்கள் எல்லாரும் ஸ்தோத்திரம், அவர்கள் ஆண்டவரோடு கூட பேச வேண்டும் என்று சொன்னால் பர்வதங்களுக்கு மேலே ஏறி போவார்கள். இன்னும் குறிப்பாய் சொல்ல போனால் பெரிய மலைக்கு மேலே ஏறி போவார்கள், குன்றுகளுக்கு மேலே ஏறி போவார்கள். அங்கே போய் காத்திருந்து ஆண்டுடைய கிருபைக்காய், இரக்கத்திற்காய், தயவுக்காய் அவர் பேசும் வரை காத்திருப்பார்கள். ஆண்டவரோடு ரகசியம் பேச அல்லது சில காரியங்களுக்கு முடிவு எத்தப்பட ஆண்டவர் சொல்லுகிற ஆலோசனையை கேட்க அதன் பிரகாரம் நடக்க அவர்கள் என்ன செய்வாங்க? பர்வதங்களுக்கு நேரா ஏறி போவார்கள். ஆமென். அப்ப அவனுடைய கான்செப்ட் நினைவெல்லாம் என்னது? எங்க போனா ஒத்தாசை கிடைக்கும்?
பர்வதங்கள்.
பர்வதங்களுக்கு நேரா போய் காத்திருந்து ஆண்டு சொல்லுகிற வார்த்தையை கேட்டா அதன் பிரகாரம் நடந்தா ஜீவிச்சா என்ன செய்யும்? ஆசீர்வாதம் உண்டாகும், நன்மை உண்டாகும், சேமம் உண்டாகும், செழிப்பு உண்டாகும். அப்ப ஒத்தாசை எங்கிருந்து வரும்? பர்வதத்திலிருந்து வரும். பர்வதத்தில் போய் ஆண்டவரை ஃபேஸ் நேரடியா ஃபேஸ் டு ஃபேஸ் என்னது என்ன செய்யணும்? அவர்கிட்ட பேசி ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ள வேண்டும். அதுதான் அவங்களுடைய கான்செப்ட். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப தாவீது என்ன சொல்றாரு? நிறைய முறை அப்படி என்ன செஞ்சிருக்காரு? மலைகள் மேலும் குன்றுகள் மேலும் பர்வதங்கள் மேலும் போய் ஒத்தாசையை தாவீது பெற்றுக் கொண்டிருக்கிறார். அப்ப ஒத்தாசை வரும். எனது நான் செய்த ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஆனா இங்க என்ன சொல்றாரு? பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வருகிறது. ஆமென். ஏன் ஒரு சிச்சுவேஷன் என்ன? சவுலுடைய கைக்கு தப்பி ஓடி கெபியிலே போய் ஒதுங்குகிறார். ஆமென்.
ஆமென்.
யாராவது பார்த்துட்டா, யாராவது சொல்லி கொடுத்துட்டா வந்து கைது பண்ணிடுவாங்க, பிடிச்சிருவாங்க. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா யாருடைய கைக்கு சிக்காம அங்கே அவருடைய ஸ்தோத்திரம் பிராணன் போகாமல் கர்த்தருடைய இரக்கம், தயவு, கிருபை, அவருடைய ஒத்தாசை எங்கிருந்து வருது? இப்போ பரலோகத்திலிருந்து வந்து சத்துருக்களுடைய கைக்கு விழாமல் அவனை ரட்சிக்கிறார்.
பரலோகத்திலிருந்து.
இங்க ரட்சிப்பு என்பது காப்பாற்றுகிறார், அவனை விடுவிக்கிறார், அவனை மீட்கிறார்.
ஆமென். ஆமென்.
சவுலுடைய கைக்கு அகப்படாமல் இவனை காப்பாற்றுகிறார். அதைத்தான் அங்க ரட்சிக்கிறார் என்று சொல்கிறார். அப்ப இவன் காப்பாற்றப்பட எங்கிருந்து வருது ஒத்தாசை?
பரலோகத்திலிருந்து.
பரலோகத்திலிருந்து வருகிறது. ஆமென்.
அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? உங்களுக்கு சில ஒத்தாசை பரலோகத்திலிருந்து வர வேண்டும் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? நம் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் உங்களுக்கு ஸ்தோத்திரம் எக்ஸாம்ல நல்லா படித்து ஸ்தோத்திரம் உங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி வேணுமா? நல்ல மார்க் வேணுமா? ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். ஆண்டவரே, நான் நல்லா படித்து நல்ல ஞாபக சக்தி வேணும், நல்லா எழுதணும், நல்ல மார்க் வாங்கணும், பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பும் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்துல கேட்கணும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க மதியழகன் ஐயா வந்திருக்கல இல்லையா? அவர் காய்ச்சலோடு இருந்தார், பலவீனத்தோடு இருந்தாரு. ஸ்தோத்திரம். போன வாரம் நம்ம எல்லாரும் விசுவாச பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து ஐயாவுக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவரே பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பும், சுகத்தின் வல்லமை இறங்குவதாக என்று சொல்லி ஜெபித்த போது ஆண்டவர் சொன்னாரு, சுகத்தின் வல்லமை ஆகிய ஒத்தாசையை பரலோகத்திலிருந்து ஆண்டவர் கொடுத்து சுகத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
அப்ப வியாதியின் மத்தியிலே ஒருவர் சுகம் அடைய வேண்டும் என்று சொன்னாலும் ஒத்தாசை பரலோகத்திலிருந்து கடந்து வர வேண்டும். அல்லேலூயா. ஒரு கடன் பிரச்சனை மாற வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய சமூகத்திலே பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பும் என்று சொல்லி கேட்கும் போது ஆண்டவர் செய்வாரு, கடன் பிரச்சனையிலிருந்து நம்மை காப்பாற்றுவார்.
அல்லேலூயா. ஆமென்.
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 சத்துருக்களுடைய கையிலே நாம் விழாமல். ஆமென். முன்னொரு காலத்துல நம்ம எல்லாரும் பிசாசின் பிடியில் இருந்தோம். பிசாசு நினைச்சிருந்தா சோழியை முடிச்சிருக்க முடியும், நம்மை இருந்த இடமில்லாமல் அழித்திருக்க முடியும், மண்ணோடு கூட மண்ணாக போயிருக்க முடியும், முள்ளு முளைச்சிருக்கும். ஆனா அவருடைய கையில ஒரு சேதமும் ஆகாமல், நாம் நசிச்சு போகாமல், நாம் அழிந்து போகாமல் அவருடைய கையில் இருந்து நம்மை மீட்டு ரட்சித்திருக்கிறார். அவருடைய கையில் இருந்து நம்மை காப்பாற்றிருக்கிறார். காரணம், பரலோகத்திலிருந்து ஒத்தாசை உங்களுக்கு நேராக எனக்கு நேராக வந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்ப தாவீதை சவுலுடைய கையில அகப்படாமல் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி அவனை காப்பாற்றினார். இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோனுடைய கையில அகப்படாமல், சேதப்படாமல், கொல்லப்படாமல் காப்பாற்றப்பட பரலோகத்திலிருந்து ஒத்தாசையை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் அனுப்பினார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நினிவே ஜனங்கள் அழிந்து போகாமல், நசிச்சு போகாமல், ஸ்தோத்திரம், காப்பாற்றப்பட மீட்கப்பட பரலோகத்திலிருந்து ஒத்தாசையை தேவன் அனுப்பினார்.
ஆமென்.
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 இயேசு கிறிஸ்துவின் நாட்களிலே ஸ்தோத்திரம் மேய்ப்பனில்லாத ஆடுகளை போல் இருந்தாங்க. அவர்களை வழிநடத்த யாரும் இல்லை. அவர்களை காப்பாற்றுவதற்கும் போஷிப்பதற்கும் அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கும் அவர்களை மீட்டெடுப்பதற்கும் காப்பாற்றுவதற்கும் மேசியாவாகிய இயேசுவை ஆண்டவர் ஒத்தாசையாய் அனுப்பினார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆதி அப்போஸ்தலருடைய பரிசுத்தவான்களுக்கு, எல்லா ஊழியக்காரர்களுக்கு அவருடைய ஊழியத்தின் மத்தியிலே பாடுகள் வந்தபோது, கஷ்டங்கள் வந்தபோது, நெருக்கங்கள் வந்தபோது, துன்பங்கள் வந்தபோது, ஓ ஸ்தோத்திரம், அவர்களை அடிக்கவும் அவர்களை உதைக்கவும் அவர்களை வேதனைப்படுத்தவும் சஞ்சலப்படுத்தும் போதெல்லாம் கர்த்தர் பரலோகத்திலிருந்து அவர்களுக்கு ஒத்தாசையை அனுப்பி கொடுத்தார். ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு துன்மார்க்கனுடைய கையிலே, அக்கிரமக்காரனுடைய கையிலே, ஸ்தோத்திரம், உங்களுக்கு எதிராக வருகிற சத்துருக்குடைய கையிலே அகப்படாமல் நாம் மீட்கப்பட ஆண்டவர் இன்றைக்கும் ஒத்தாசையை பரலோகத்தில் அனுப்பி கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
அந்த ஒத்தாசையை அனுப்பினதுனாலதான் இன்னைக்கு நீங்களும் நானும் மீட்கப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு நீங்களும் நானும் காப்பாற்றப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
முன்னொரு நாட்களிலே ஸ்தோத்திரம், ஏசப்பாவுடைய வார்த்தைக்கு நாம் செவி சாய்க்கவில்லை, கீழ்ப்படியவில்லை. இளைய குமாரனை போல நாம் என்ன செஞ்சோம்? கீழ்ப்படியாமல் முரண்பாடாய் நடந்தோம், ஓடி போனோம், ஒழுங்கீனமாயிருந்தோம். ஆனாலும் ஆண்டவர் நம்மை விடாம அவருடைய பிரசன்னத்தை, அவருடைய மகிமையை, அவருடைய ஆளுகையை அனுப்பி, பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி இன்னைக்கு நீங்களும் நானும் மீட்கப்பட, ரட்சிக்கப்பட கர்த்தர் ஒத்தாசை அனுப்பி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஒவ்வொரு சிச்சுவேஷனிலும், ஒவ்வொரு சூழ்நிலையிலும், ஒவ்வொரு இடத்திலும், ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் நமக்கு ஒத்தாசையாகவே இருக்கிறார்.
ஆமென்.
பரலோகத்திலிருந்து ஒத்தாசை ஆண்டவர் அனுப்பி கொண்டே இருக்கிறார்.
ஆமென்.
நீங்கள் நினைத்து பார்க்க கூடாத அந்த சூழ்நிலையிலே, அந்த நேரத்திலே, அந்த இடத்திலே ஆண்டவர் நமக்கு பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி கொண்டிருக்கிறார். ஜனங்களுடைய கண்களுக்கு அது ஆச்சரியமாய் இருக்கிறது.
ஆமென்.
ஸ்தோத்திரம், ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
ரட்சிக்கப்பட்டான், உயர்த்தப்படுகிறான், ஆசீர்வதிக்கப்படுகிறான். காரணம், பரலோகத்தில் இருந்து ஆண்டவர் ஒத்தாசை அனுப்புகிறார். இது மனிதனால் முடியாது, உன்னுடைய நண்பனால் முடியாது, பணத்தால் முடியாது, ஓ ஸ்தோத்திரம், பதவியால் முடியாது, உன்னுடைய சொந்த பந்தங்களால் முடியாது. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நீ உயர்த்தப்படுகிறாய் என்று சொன்னால், நீ ஆசீர்வதிக்கப்படுகிறாய் என்று சொன்னால், தேவனுடைய பிள்ளை என்கிற ஒரே காரணத்தினாலே சொர்க்கத்திலிருந்து, பரலோகத்திலிருந்து ஆண்டவர் ஒத்தாசையை அனுப்பி கொண்டே இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. அது உலக ஜனங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், உன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், உன் பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஆச்சரியமா இருக்கலாம்.
அல்லேலூயா.
காரணம், பரலோகத்திலிருந்து ஆண்டவர் ஒத்தாசை அனுப்புகிறார்.
ஆமென்.
இன்னைக்கும் ஆண்டவர் அந்த ஒத்தாசையை உன்னுடைய சரீரத்திலே, உன்னுடைய ஆவியிலே, உன்னுடைய ஆத்மாவிலே, உன்னுடைய குடும்பத்திலே, சபையிலே, விசுவாசங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அனுப்பி கொடுக்க ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் நீங்க பெற்றுக்கொள்ள வாஞ்சிக்கிறீங்க? எல்லாரும் கரங்களை தட்டி உற்சாகமாய் ஆண்டவரை ஒத்தாசை எங்களுக்கு அனுப்பும் ஆண்டவரே, அந்த ஒத்தாசை எங்களுக்கு அனுப்பும்.
ஹல்லேலூயா. தாவீதுக்கு ஒத்தாசை அனுப்பினது போல, ஸ்தோத்திரம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒத்தாசை அனுப்பினது போல, நினிவே ஜனங்களுக்கு ஒத்தாசை அனுப்பினது போல, இயேசுவின் நாட்களிலே வாழ்ந்த ஜனங்களுக்கு ஒத்தாசை அனுப்பினது போல, ஓ ஸ்தோத்திரம், தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு ஒத்தாசை அனுப்பினது போல,
ஆமென்.
நீங்க ஆண்டவர் நமக்கும் ஒத்தாசை அனுப்ப அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். சிலருடைய கைக்கு, சத்துருடைய கைக்கு நம்மை விலக்கி நீக்க, நம்மை விலக்கி ரட்சிக்க, நம்மை விலக்கி மீட்க அவர் ஒத்தாசை அனுப்புகிறவராயிருக்கிறார். ஒருபோதும் நம்ம கலங்கக்கூடாது, ஒருபோதும் திகைத்து நிற்க கூடாது, ஒருபோதும் கவலைப்படக்கூடாது, ஒருபோதும் துக்கப்படக்கூடாது. கர்த்தருடைய ஒத்தாசை பரலோகத்திலிருந்து வருகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லாரும் சமூகத்துல விட்டு கொடுப்போம். தானியேல் பரலோகத்திலிருந்து ஒத்தாசையை பெற்றுக் கொண்டான். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் பரலோகத்திலிருந்து ஒத்தாசையை பெற்றுக் கொண்டார்கள். இந்த ஜீவனுள்ள சாட்சி. இன்னைக்கும் நம்மளும் ஸ்தோத்திரம், அவனுடைய சமூகத்திலே உண்மை உள்ளவர்களாய் அவரை நோக்கி கூப்பிட்டால் பரலோகத்திலிருந்து அவர் ஒத்தாசை அனுப்ப வல்லவராயிருக்கிறார். எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். கர்த்தர் வார்த்தைகளால் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.